இத்தனை நாட்கள் வசுந்தராவை மிகவும் உயர்வாக நினைத்திருந்த புருஷோத்தமன் குடும்பத்தினர் மனதில் இன்று வசுந்தராவின் அவல நிலை பற்றி தெரிந்தது. அவளை ஒரு மாதிரி இழிவாக பார்க்க ஆரம்பித்தனர். தனது கோபம் தீரும் வரை வசுந்தரா கன்னம் வீங்க அவளை அடித்த சௌந்தர்யா சிறு நொடி அமைதிக்கு பின் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து விரல் நீட்டி எச்சரிக்க ஆரம்பித்தாள். இனிமே யாராச்சும் விக்ரம் பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுனீங்க, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். எவ்வளவு தைரியம் என்னையும் விக்ரமையும் இவ்வளவு கேவலமா பேசியிருப்பீங்க. ஒழுங்கா இங்க இருக்க எல்லாரும் விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று அவள் வசுந்தராவை பார்த்து மிரட்ட, வசுந்தரா அவர்கள் பக்கம் திரும்பி அவர்கள் அனைவரையும் பாவமாக பார்க்க அங்கிருந்த அனைவரும் வேறு வழி இல்லாது விக்ரம் பக்கம் திரும்பி அவனிடம் மன்னிப்பு கேட்டனர். அங்கிருந்த அனைவரையும் திமிராக பார்த்து சிரித்தவன் பின் தீனதயாளன் யஷ்வந்த் பக்கம் திரும்பி, <laughs> நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல, என்கிட்ட என்ன பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, இல்லாட்டி பின்னாடி வரப்போற ஆபத்தை டீல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு. இப்ப புரியுதா நான் ஏன் அப்படி சொன்னேன்னு என்று நக்கலாக கேட்க யஷ்வந்துக்கும் தீனதயாளனுக்கும் கோபம் பொங்கி வழிந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சௌந்தர்யாவிற்காக அடக்கிக் கொண்டனர். அதன் பின் அவர்கள் அனைவரையும் சுட்டெரிக்கும் பார்வை ஒன்றை பார்த்தவள் விக்ரமை பார்த்தாள். அப்பொழுது சுரபியின் கைகள் அவனது கைகளை பிடித்திருந்தது. இதை பார்த்தவளுக்கு சுரபியின் மீது அளவில்லாத கோபம். எங்கே அதை வெளிக்காட்டிவிட்டால் விக்ரம் தன்னை தவறாக நினைத்து விடுவானோ என்ற எண்ணத்தில் அதற்கு மேலும் அங்கு நிற்காது வேகமாக காருக்குள் ஏறினாள். வசுந்தரா தனது வீங்கி போன முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு தனது காரில் ஏறி விரக்தியுடன் அங்கிருந்து சென்றாள். இங்கே சுரபியும் அவள் குடும்பத்தினரும் கிளம்பாமல் அங்கேயேதான் இருந்தனர். விக்ரம், சௌந்தர்யா உன்னை அவ கம்பெனியோட சிஇஓன்னு சொன்னா, ஆனா நான் கேட்டப்ப நீ இல்லைன்னு சொல்ற, அப்ப நீ என்கிட்ட பொய் சொன்னியா என்று கோபமாக கேட்க, இங்க பாரு சுரபி, நான் உன்கிட்ட பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். அவ தான் என்ன அவளோட கம்பெனிக்கு சிஇஓ ஆக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனா என் மனசுக்குள்ள அந்த மாதிரி எந்த ஒரு நினப்புமே இல்லை என்று விக்ரம் சொல்ல, சுரபிக்கு அவனது பதிலில் எந்த ஒரு திருப்தியும் இல்லை. ஒருபுறம் கோபம், மறுபுறம் என்னவென்று புரியாத ஒரு உணர்வும், இன்னொரு புறம் அவமானமான ஒரு உணர்வும் அவளை போட்டு படாத பாடுபடுத்தி எடுத்துக்கொண்டிருந்தது. இங்க பாரு பேபி, நான் உங்ககிட்ட எப்பவுமே பொய் சொன்னதே கிடையாது. நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நான் சொல்றத நம்பு என்று அவள் இரு கைகளையும் இறுக பற்றியவாறு சொல்ல, அவன் கைகளை வேகமாக உதறிவிட்டவள், இதுக்கு மேல என்கிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கு உன் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை, என்ன நீ சீட் பண்ற என்று சொன்னவாறு அவள் கலங்கிய கண்ணீர் வெளியே சிந்தும் முன் வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள். சுரபி அங்கிருந்து சென்ற பின்பும் அதே இடத்திலேயே நின்று கொண்டிருந்த விக்ரமிற்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. மெதுவாக நடந்து ரோட்டிற்கு வந்தவன் அங்கிருந்த ஒரு கடையில் சிகரெட்டை வாங்க போன போது அவனை யாரோ அழைத்தனர்.
அப்போது அந்த பிங்க் நிற ஸ்போர்ட்ஸ் காரின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த சௌந்தர்யா தன் கண்ணாடியை கலற்றிவிட்டு விக்ரமை பார்த்தாள். <laughs> விக்ரம், சும்மா இருந்தா என் கூட ஒரு கப் காஃபி குடிக்க வரியா என்று கேட்க அவன் வேண்டாம் என்று சொல்ல நினைத்தான். ஆனால் இன்று சௌந்தர்யா அவனுக்கு நிறைய உதவி செய்திருந்ததால் அவளிடம் ஓகே என்று சொன்னவன் காரில் ஏறி சௌந்தர்யாவின் அருகில் அமர்ந்தான். விக்ரம், இந்த பேப்பர்ஸை நல்லா பாரு. நீ என்னோட கம்பெனியில சிஇஓவா இருக்க போறதுக்கான அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ். மாசம் உனக்கு பத்து லட்சம் சேலரி, ஓகேவா என்று சிரித்துக்கொண்டே அழகாய் கண்களை சிமிட்டி கேட்க, இங்க பாரு சௌந்தர்யா, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், எனக்கு உன்னோட கம்பெனியில வேலை பார்க்க எந்த ஒரு இஷ்டமும் இல்லை என்று அவன் கராராக சொல்ல, ஏன் விக்ரம், நான் எத்தனை தடவை ட்ரை பண்ணியும் நீ மறுபடியும் மறுபடியும் இதே ஆன்சரே சொல்லிட்டு இருக்க? ஏன் உனக்கு என்னோட கம்பெனியில வேலை பார்க்க விருப்பமே இல்லையா? நான் உனக்கு எத்தனையோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம உனக்கு நான் பத்து லட்சம் சம்பளம் தரேன்னு சொல்றேன். இதை தவிர்த்து உனக்கு வேற என்ன வேணும் என்று கோபமாக விக்ரமை பார்த்து கேட்டாள் சௌந்தர்யா. ஆனால் அவனோ பதில் ஏதும் பேசாது அமைதியாகவே இருந்தான். என்ன விக்ரம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ இவ்வளோ அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? உனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் லைஃப்ல கிடைக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த மாதிரி ஒரு பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டு உன்னை எப்பயுமே அசிங்கப்படுத்திட்டு இருக்க அந்த புருஷோத்தமன் குடும்பத்துல அந்த சுரபிக்கு ஹஸ்பண்டா வாழ்ந்துகிட்டு நீ உன் வாழ்க்கையை அழிக்க போறியா என்ன என்று எரிச்சலாக கேட்டாள். இங்க பாரு சௌந்தர்யா, நீ என்னோட பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிட வேணாம். நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட ஆன்சர் இது ஒன்று மட்டும்தான். என்ன விக்ரம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம உன் முடிவை மாத்திக்காம இருக்க? நான் உனக்கு எத்தனை தடவை ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அது எல்லாத்துக்கும் நீ காட்டுற நன்றி கடன் இதுதானா சொல்லு என்று அவள் கேட்க, நான் என்னோட நன்றி கடனை ஏற்கனவே காமிச்சிட்டேன் சௌந்தர்யா என்று அவன் சொல்ல, என்னது, ஆல்ரெடி உன் நன்றி கடனை எனக்கு காமிச்சிட்டியா என்று அவள் குழப்பமாக கேட்க, ஆமா, நீ என்னோட காஃபி குடிக்க வரியான்னு கேட்டதுக்கு நான் உன்கிட்ட உடனே ஓகே சொல்லி உன் கூட இப்ப கார்ல வந்துகிட்டு இருக்கேனே, இதுவும் நான் உனக்கு பண்ற பெரிய நன்றி கடன் தான் என்று திமிராக சொல்ல, என்ன விக்ரம், ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட்டா பேசுறதா நினைப்பா? நீ இந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமான விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ இப்படியே இருந்தனா இனிமே ஃபியூச்சர்ல உனக்கு வரப்போற எந்த ஒரு பிரச்சனைக்கும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேன். அது மட்டும் உன் மைண்டுக்குள்ள நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு கார் படார் என்று அவர்களை கிராஸ் செய்து போனது. அப்பொழுது அந்த காரில் இருந்த சுரபி விக்ரமையும் சௌந்தர்யாவையும் பார்த்து விட்டாள். ஏன் விக்ரம், என்கிட்ட இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இப்போ நீ அவ கூட தானே ஊர் சுத்திக்கிட்டு இருக்க? நான் உன்னோட ஒய்ஃப், அதை மறந்துட்டு என்கிட்ட நீ நான் கேட்குற விஷயத்துக்கு உண்மையை மறைச்சி பொய் சொல்லிட்டு இருக்கல என்று அவள் கவலையில் துடித்து கொண்டிருக்கும் பொழுது ரேணுகா தங்களுக்கு இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்து ஏதோ தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது சரவணன் ரேணுகாவிடம், ரேணுகா, எனக்கு ஒரு சந்தேகம். இவனுக்கு எப்படி இந்த சௌந்தர்யா ஃப்ரெண்டானா? அவனுக்காக இவ எந்த அளவுக்கு இறங்கி வந்து ஹெல்ப் பண்றா? அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்பந்தமா இருக்கும்? நாம கேட்டா எதுவுமே இல்லைன்னு புத்தன் மாதிரி பேசுவான். ஆனா இவன் இந்த மாதிரி பொண்ணுங்களோட சுத்திக்கிட்டே இருந்தானா நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. இவனை நேர்ல கூப்பிட்டு பேசி புரிய வச்சு டைவர்ஸ் வாங்கிடலாம்னு நாம நினைச்சோம். ஆனா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் இப்பவே ஒரு வக்கீலுக்கு ஏற்பாடு பண்றேன். எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணி டைவர்ஸ் வாங்கிடலாம் என்று கோபமாக கார் ஸ்டேரிங்கை அழுத்தியவாறு சொல்ல, <laughs> நீங்க சொல்றது ரொம்ப தப்பு, இதுக்கு வேற ஒரு வழி இருக்கு என்று சொன்னவள் சுரபி பக்கம் திரும்பி அவளது தோளில் கை வைத்து சிரித்து கொண்டே, சுரபி, நீ அவனை நாளைக்கு நைட்டு நம்ம வீட்டுக்கு டின்னருக்கு கூப்பிடு சரியா என்று சொல்ல, இந்த முறை அதிர்வது சுரபி மற்றும் சரவணன் முறையாக இருந்தது. அம்மா, நீயா பேசுற? எப்பவுமே அவனை திட்டிக்கிட்டே இருக்க, நீ எதுக்காக அவனை இப்போ சாப்பாட்டுக்கு வர சொல்ற? எனக்கு புரியலையே என்று குழப்பமாய் கேட்க, உனக்கு எதுவுமே புரியாதுடி, அதனால தான் புரியாம நீ வாழ்க்கையில தப்பு தப்பான முடிவா எடுத்துக்கிட்டு இருக்க. அம்மா, நீங்க இந்த அளவுக்கு கேவலமா பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச நாக்கு கூசலையாமா என்று கேட்க, உண்மையை சொல்லப்போனா நான் சொன்னதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஒரு தாயா நான் உனக்கு நல்லது தான் பண்ணிட்டு இருக்கேன். அவன் உன்னை ஏமாத்துறப்போ நீ அவனை ஏமாத்த கூடாதுன்னு என்ன இருக்கு? ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி அவனை டின்னருக்கு கூப்பிடு, இல்லையா அப்பாவை விட்டு நான் கூப்பிட சொல்லிக்கிறேன் என்று முடிவாக சொன்னாள் ரேணுகா தேவி.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.